Munnetra Kazhagam 10 ஆண்டு காலத்தில் 932 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு 10,50,000 கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டு 77 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு 32 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க. சேந்தமங்கலத்தில் வேலை கிடைச்சிருக்குதா? பொய் தானே? ஒரு முதலமைச்சர் பச்சை பொய்யை சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற முதலமைச்சருக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தகுந்த தண்டனை கொடுப்பீங்களா? அத்தனை பொய், வாய் திறந்தால் பொய். தேர்தல் நேரத்தில் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 525 அறிவிப்புகள் திமுக சார்பாக வெளியிட்டார் இன்றைய முதலமைச்சர். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கும்போது முக்கியமான அறிவிப்பு, கிராமத்திலே 100 நாள் வேலை திட்டம். அதுல அந்த 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளா உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? பொய் தானே? அதே போல மாசம் மாசம் கேஸ் சிலிண்டர் 100 ரூபா மானியம் கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா? அதே போல குடும்ப அட்டைக்கு ரேஷன் கடையில் கூடுதலாக ஒரு கிலோ சர்க்கரை போடுறாங்களா? போட்டாங்களா? அத்தனையும் பொய். நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அரசுக்கு தகுந்த பாடம் அடுத்த ஆண்டு புகட்டுவீங்களா? ஆகவே மழை பெய்யுது, எல்லாம் நீங்க முதலே நனைஞ்சிட்டீங்க, இப்ப நானும் நனைஞ்சிட்டேன். ஆக இன்றைக்கு இவ்வளவு மழை பெய்தாலும் தொடர்ந்து இங்கேயே இருந்து இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிறீங்க. உண்மையிலே நான் பாராட்டுகின்றேன். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் தமிழகத்திலே இனி திமுக ஆட்சி வர முடியாது. அதற்கு இங்கே இருக்கின்ற மக்களே சாட்சி.